இலங்கை காவல்துறைக்கு இன்டர்போல் விடுத்துள்ள அறிவிப்பு. குற்றங்களை எதிர்த்து போராட இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நேர்மறையான நடவடிக்கைகளை இன்டர்போல் பாதுகாப்பு அமைப்பு பாராட்டியுள்ளது. வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் 25 இலங்கை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து திருப்பி அனுப்புவதில் இலங்கை காவல்துறைக்கு உதவுவதாக இன்டர்போல் அறிவித்துள்ளது. இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவிலுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் மக்களுக்கு அனுர வழங்கிய வாக்குறுதிகளின் அடுத்த கட்டம். தேசிய மக்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து தற்போது ஒரு வருடங்கள் கடந்துவிட்டது. கடந்த அரசாங்கங்களில் காணப்பட்ட அதிருப்தியின் காரணமாக மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஆட்சி பீடம் ஏற்றினர். இதில் தென்னிலங்கை தரப்பு மக்களை தாண்டி தமிழ் தரப்பு மக்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவு என்பது பெரிதும் பேசப்பட்டது. இந்த நிலையில் தமிழர் தரப்பின் அப்போதைய எதிர்பார்ப்புகள் தற்போது நிறைவடைந்துள்ளனவா என்பது குறித்து மக்களிடம் கருத்துக்கள் கோரப்பட்டு வருகின்றன. விமல் வீரவன்ச தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இலங்கை குடிமக்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயற்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லாததாக தீர்ப்பளிக்க கோரி இரண்டு அடிப்படை மனித உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனம்பேரிக்கு ஆதரவாக சட்டத்தரணியாகும் அரசாங்க அமைச்சர். போதைப்பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியின் வழக்கில் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சராக இருக்கும் ஒரு சட்டத்தரணி முன்னிலையாகியுள்ளதாக பொதுஜன பெரமுன தரப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் TV சானகவின் கருத்துக்கமைய குறித்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒரே மாதத்தில் தோற்றத்தை மாற்றிய செவ்வந்தி. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் ஒரு மாதத்திற்குள் இஷாரா செவ்வந்தி தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மதுகம சென்றுள்ளார். அங்கு மதுகமையை சேர்ந்தவரும் தற்போது வெளிநாட்டில் வசித்து வருபவருமான பிரபல பாதாள உலகத் தலைவர் ஒருவர் ஒரு மாத காலம் வரை செவ்வந்தி தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளார். சீன வர்த்தகர்கள் குழு ஒன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று தங்காலையிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதிக்கு பரிசுகளை வழங்கிய குழுவினர் அவரது நலம் தொடர்பில் விசாரித்துள்ளனர்.
வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று 6.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் யூனியன் சுர்காவோ தீவிலிருந்து 69 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஏதோ தவறு உள்ளது. தமிழ் மக்களுக்கு குறைந்தபட்ச அதிகாரத்தை வழங்குகின்ற மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் முன்வர வேண்டுமென ஜனநாயக கூட்டணியின் சுரேஸ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.